துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு அளிக்கும். புதிய வருமான ஆதாயங்கள் உருவாகலாம். இது அவர்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்தை கொண்டு வரும். சகோதரர்களின் உதவி மற்றும் ஆதரவு அவர்களுக்கு பலனளிக்கும். சிலர் தங்களது குடும்ப உறவுகளால் நேர்மறையான மாற்றங்களை சந்திக்கலாம். தந்தை வழி உறவினர்களுக்கு சில செலவுகள் ஏற்படுவதை சுட்டிக்காட்டுகிறது. அது அவர்களால் நடத்தப்படும் தேவைகள் அல்லது குடும்பச் செலவுகளாக இருக்கக்கூடும். சிலருக்கு வெளியூரில் உள்ள கோயில்களை தரிசிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். இது ஆன்மீக முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஆனாலும் குடும்ப உறுப்பினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படலாம். அது வாதங்களை தவிர்ப்பது அல்லது அவற்றை செருகாமல் சமாளிப்பது நல்லது. புதிய ஆடை, ஆபரணங்களை வாங்கும் வாய்ப்பு இருக்கிறது. இது சிலருக்கு மகிழ்ச்சி மற்றும் சீரான மனநிலையை தரும். அலுவலகத்தில் நிலையான வேலை சூழல் இருக்கும். இதில் எந்தவொரு பெரிய மாற்றங்களும் நிகழாது. ஆனால் இதன் மூலம் காரியங்களை முழுமையாகச் செதுக்கிவிட்டு முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்களின் ஆதரவு மற்றும் ஒத்துழைப்பு முக்கியமானதாக இருக்கும். இது வியாபார வளர்ச்சியை ஊக்குவிக்கும். மேலும் பணியாளர்களின் ஒத்துழைப்பு சிறந்ததாக இருக்கும். இதனால் வேலை அதிகப்படியான சிரமமின்றி ஓய்வு பெறும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன் தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். கடன் எடுப்பது அல்லது கொடுக்கப்படுவது கவனமாக தேர்வு செய்யப்பட வேண்டும். அதுவே நல்ல விளைவுகளை உருவாக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு கிடைக்கும். இது அவர்களுக்கு ஆன்மீக முன்னேற்றம் தரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உணவு வகைகளால் அலர்ஜி ஏற்படக்கூடும். எனவே உணவின் போது கவனமாக இருக்க வேண்டும். மொத்தமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் மிகச் சாதகமாக அமையும். ஆனால் செலவுகள் மற்றும் உடல் நலத்தில் சிறிது கவனம் செலுத்துவது அவசியமாக இருக்கும்.